திருவண்ணாமலையில் முதல் முதலாக கிரிவலம் சென்றது யார் தெரியுமா? உலக பிரசித்தி பெற்ற அண்ணாமலையார் கோவிலில் அண்ணாமலையாரையும் அம்மனையும் தரிசிப்பது ஒரு பக்கம் விசேஷமானது. அதேபோல திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது இன்னொரு விசேஷமாகும். ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் கிரிவலம் செல்வது சிறப்பானது என்றால் கூட கார்த்திகை மாதம் மற்றும் சித்திரை மாதம் வரும் பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் செல்வது பல மடங்கு நற்பலன்களை கொடுக்கும் என்பது ஐதீகம். கார்த்திகை மாதத்தில் கிட்டத்தட்ட 30 முதல் 40 லட்சம் பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை தந்து கிரிவலம் செல்வார்கள். இத்தகைய சிறப்புமிக்க கிரிவலத்தை முதன் முதலில் யார் துவக்கினார்கள் தெரியுமா? முதல் முதலில் திருவண்ணாமலையில் மலை சுரூபமாக இருக்கும் சிவபெருமானை கிரிவலமாக வந்தது பார்வதி தேவி. சிவனின் நெற்றிக்கண்ணை விளையாட்டாக கூடிய பின்பு ஏற்பட்ட பிரளயத்தின் சாபத்தை தீர்ப்பதற்காக பார்வதி தேவி பல விரதங்களையும் கடுமையான தவங்களையும் மேற்கொண்டார். அதன் முடிவாக திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றார். பார்வதியின் கடுமையான தவத்தைக் கண்டு நெகிழ்ந்த சிவபெருமான் கிரிவலப் பாதையில் உள்ள திருநேர் அண்ணாமலை என்ற கோவில் இருக்கும் இடத்தில் பார்வதி தேவிக்கு காட்சியளித்து தன் உடலில் சரிபாதியை அளித்தார்.